அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்துட்டு பார்த்துருங்க. இது உங்களுக்கு பாதம். இந்த கண்டம் தான் ஒரு 65 சென்ட் வந்துருக்கு பார்த்துருக்கோம். உங்களுக்கு பாதையோடு இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் பாம்பன்விளை தோப்பூர் அந்த ரெண்டுக்கும் மிடில் வரும். தென்னுங்களை பார்த்துக்கோங்க, நிறைய தென்னுகள் நிற்கிது பாருங்க. 65 சென்ட் உங்களுக்கு பாதையோடு இருக்குது. இது பாதைன்னா உங்களுக்கு இது ஒரு குளம், குளத்தங்கரெக்டாக ஒரு பாதையோடு இருக்குது பாருங்க. 65 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1,50,000 ரூபா கேட்குறாங்க. தோப்பு உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தோப்பு வாங்குறவங்களுக்கும் நல்ல இடம் பார்த்துக்கலாம். 65 சென்ட் என்ன உங்களுக்கு பின்னாடி எல்லாம் கிடக்கு, விலை கிடக்கு. பாம்பனோட பக்கத்தில் இருக்குது இந்த 65 சென்ட்டு. யாருக்காவது வாங்கணுன்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. 8903913495, 8903913495. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கணுன்னாலும் விற்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you. அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. லோ பட்ஜெட்டில் நாகர்கோவில் பக்கத்தில், நாகர்கோவில் டவுன் ஏரியாவில் உங்களுக்கு பாம்பனோட பக்கத்தில் இருக்குது. 65 சென்ட். Okay, thank you.